வாழ்க வாழ்க வாழ்கவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஒண்ணும் இல்ல, நீங்க இது பண்ணுங்க, உங்களை ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அருட்பெரும் ஜோதி,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே. வள்ளலார் பெருவெளியை, வள்ளலார் பெருவெளியை சிதைக்காதே, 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 சிதைக்காதே. பெருவெளி என்பது இடமல்ல, பெருவெளி என்பது இடமல்ல, சுத்த சன்மார்க்கத்தின் குறியீடு, சுத்த சன்மார்க்கத்தின் குறியீடு. நாம தெய்வத்தமிழ் பேரவை சார்பில் தமிழ்நாடு எங்கிலும் 7-6 இடங்கள்ல இந்த நிகழ்ச்சி நடக்குது. பல இடங்கள்ல நமக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. சேலத்துல அனுமதி கொடுத்திருக்காங்க, சென்னை போன்ற பெருநகரங்கள்ல நமக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க. ஆனா அதை மீறி நம்முடைய அன்பர்கள் தொடர்ந்து அதை மீற தயாரா இருக்கிறாங்க. அதுக்கான வேலை போராட்டம் நடைபெற்று இருக்குது. இங்கேயும் நமக்கு அதுக்கான அதே மாதிரிதான் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம அனுமதிச்சிருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்துல. இதுல நம்ம என்ன சொல்ல வரோம்னா, வடலூர் பெருவெளியில் இன்னைக்கு அரசு அந்த பெருவெளிக்குள்ள பெரிய பெரிய பள்ளங்கள் நோண்டி பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டுறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதை நம்ம வழக்கு போட்டு தற்காலிகமா அது நடந்து நிறுத்தி வச்சிருக்க தவிர அதை வந்து முழுமையா அவங்க கைவிடுறதுக்கான எண்ணம் இல்ல. இப்ப நம்ம என்ன சொல்றோம், முழுமையா 106 ஏக்கர் நிலப்பரப்பு பெருவெளி இருக்கு. அதுல 71 பரப்பு தான் நிலப்பரப்பு தான் இப்போதைக்கு நாம இருக்கிற பெருவெளி, பாக்குற பெருவெளி. அதுல 7.5 ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பு இருக்கு. அதுல வழக்குல கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, அதை நீக்க சொல்லியிருக்காங்க, ஆக்கிரமிப்புகளை அகற்ற சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதுல மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில ஒரு குழு அமைச்சு அதை வெக்கேட் பண்ண சொல்லிக்கான வேலைகள் இருக்குது. இப்ப இடையில நம்ம எஸ்பியை சந்திச்ச போது கூட அதை சொன்னாங்க, அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் நேத்து அந்த போராட்டத்தை என்ன சொல்லியிருக்காங்க, அந்த நேத்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ பி அப்படின்னு சொல்லி ஏ பின்னு 2 பிளாக் இருக்கு. பெருவெளின்றது ஏ பிளாக், ஏ பிளாக், ஏ பிளாக்னா இப்ப அதுக்கு முன்னாடி அவங்க பிளான் படி ஏவும் பியும் பெருவெளியில தான் நிறுவனத்தா இருந்தாங்க. நம்ம போராட்டம் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு அந்த ஒரு பகுதியை வெளியில கொண்டு போறாங்க. வெளியிலனா விருத்தாச்சல ரோட்டுக்கு அந்தாண்ட அந்த இடம் பாத்தீங்கன்னா அதுவும் சத்தியஞான சபை இடம் தான் அது. அதுவும் அவர் பிரைவேட்டா அவங்களாம் இல்ல, அது வேற. இப்ப பி பிளாக்ல உள்ளத அங்க வந்து மருத்துவமனை அதெல்லாம் அங்க கொண்டு போக போறாங்க. இப்ப ஜட்ஜ் என்ன சொல்றாரு, நம்ம வழக்கறிஞர் கேட்டப்ப இப்ப அங்க ஒருவேளை அங்க நிறுவுறீங்க அப்படின்னா இதை கைவிட்டுருவீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா 106 நிலப்பரப்புல இருக்கக்கூடிய விஷயத்த ஆக்கிரமிப்பை அகற்றிடணும். அது ஒண்ணு. பெருவெளியில 106 ஏக்கர்ல எங்கேயுமே நிறுவக்கூடாது. நிறுவாம வெளியில பிரைவேட்டா எங்கேயாவது இடம் இருக்குது, காலி இடம் இருக்குது, நாம சஜஷன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். 5 இடங்களை சொல்லியிருக்கிறோம். அந்த இடத்துல நல்ல விரிவா போய் இருக்கு. அதுல அவங்க அங்க போய் வாங்கி செய்யுங்க. அல்லது அதாவது அதுல ஒரு 100 கோடி ஒதுக்கி இருக்காங்க. 100 கோடியில அதுல ஒரு பண்டை ஒதுக்கி தனியா நிலம் வாங்கி அங்க செய்யுங்க அப்படின்னு நம்ம வலியுறுத்தி இருக்கிறோம். இது வந்து ஒரு அறப்போராட்டம். இதுல எந்த யாருக்கும் நம்ம வன்முறையா மற்றதை நம்ம பேச போறது இல்ல. எஸ்பி சார்ட்ட பேசினப்ப அதான் சொன்னாங்க, நாங்களும் அன்பர்கள், நம்ம வலிமையா இருக்கிறாங்க. கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆக்கிரமிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏன் மக்கள் போராடலன்னு கேட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க. அதான் அப்ப நாம இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இத வந்து அரசு வந்து சன்மார்க்க அன்பர்களுடைய கோரிக்கைய, சரியான கோரிக்கைய உண்மையிலே அதை வந்து மனமாற ஏற்று முதல்ல வந்து மாத்தணும். ஐயா வாங்க, அதுல உடனடியா அந்த இடத்தை விட்டு வெளியேறணும், மாற்று இடத்துக்கு போவோம். மாற்று இடத்தில் நிறுவும் போது சன்மார்க்க அன்பர்கள் நாங்கெல்லாம் கூட இருக்கிறோம்னு தான் சொல்றோம். நமக்கு வந்து பகை கிடையாது. ஏன்னா நாம திறந்த இருக்கோம். பெருவெளி என்பது நான் எதுக்கு காரணமே என்னன்னா, அது வெட்ட வெளியா இருக்கணும். அதான் தத்துவம். ஸ்பேஸ் சொல்றோம், வெளி கோட்பாடு. அது எந்த சமயத்திலும் எல்லாத்துலயும் அப்படி இருக்கு. எல்லா சமய கூடங்கள்லயும் அது இருக்கு. சிதம்பரத்திலயும் வெளி இருக்குது. வெளின்னா வெறும் வானத்துல இருக்கிறது மட்டும் கிடையாது. நம்ம கருவறையிலயும் வெளி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கு. அதனால வெளி என்பது அண்டபிண்ட தத்துவத்தினுடைய குறியீடு. அதை போய் நீங்க சிதைக்காதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அதை வலியுறுத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசியிருக்கிறோம். நமக்கு உங்க காவல்துறையும் நமக்கு வந்து ஓரளவு கோஆபரேட் பண்ணியிருக்கிறாங்க.
காப்போம் காப்போம் வடலூர் பெருவெளி காப்போம் காப்போம் வள்ளலார் ஆன்மீகம் காப்போம் காப்போம். தமிழர்களே தமிழர்களே, சன்மார்க்க உறவுகளே, பெருவழி காக்கும் போராட்டம், வாழ்வா சாவா போராட்டம், தடைகளை நீக்க வாருங்கள், தடந்தோள் உயர்த்தி போராடுவோம். தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, சிதைக்காதே சிதைக்காதே, வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே.
வைக்காதே வைக்காதே. வடலூர் பெருவெளியில் பன்னாட்டு மையம் வைக்காதே. அமைத்திடு அமைத்திடு. பன்னாட்டு மையத்தை மாற்று இடத்தில் அமைத்திடு. பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல, வள்ளலாரின் ஆன்மீக தத்துவம். பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல, வள்ளலாரின் ஆன்மீக தத்துவம். சன்மார்க்க நெறியின் சங்கமம், சன்மார்க்க நெறியின் சங்கமம். வள்ளலார் பெருவெளி ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல. வள்ளலார் பெருவெளி ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல, கட்டிங் போடும் களம் அல்ல, வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம். வள்ளலார் பெருவெளி வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம். அழிக்காதே அழிக்காதே. வள்ளலார் பெருவெளியை அழிக்காதே அழிக்காதே. விற்பனை செய்து பிழைப்பதற்கு பெருவெளி என்பது திடல் அல்ல, திடல் அல்ல, திடல் அல்ல. பல வெளிகளை உள்ளடக்கிய சன்மார்க்கத்தின் குறியீடு, மெய்யியலின் குறியீடு. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, கட்டாதே கட்டாதே. பெருவெளிக்குள் பன்னாட்டு மையம் கட்டாதே கட்டாதே. வெட்டாதே வெட்டாதே. சன்மார்க்க வெளியினை வெட்டாதே வெட்டாதே. தமிழ்நாட்டு முதல்வரே, வள்ளலார் பன்னாட்டு மைய அறிவிப்பை விளம்பரம் செய்த முதல்வரே, முதல்வரே, கால்கோள் விழாவை கமுக்கமாக நடத்தியது ஏன்? நடத்தியது ஏன்? நடத்தியது ஏன்? கால்கோள் விழாவை கமுக்கமாக நடத்தியது ஏன்? ஏவாதே ஏவாதே. காவல்துறை மூலம் ஏவாதே ஏவாதே.
காவல்துறை மூலம் அடக்குமுறைகளை ஏவாதே. போடாதே போடாதே, பொய் வழக்குகள் போடாதே. பறிக்காதே பறிக்காதே, கருத்துரிமை பறிக்காதே. பறிக்காதே பறிக்காதே, கருத்துரிமையை பறிக்காதே. மிரட்டாதே மிரட்டாதே, சன்மார்க்க உறவுகளை, சன்மார்க்க உறவுகளை மிரட்டாதே மிரட்டாதே. திமுக அரசே, திராவிட அரசே, போடாதே போடாதே, இரட்டை வேடம் போடாதே. அழிக்காதே அழிக்காதே, தமிழர்களின் ஆன்மீகத்தை அழிக்காதே அழிக்காதே. அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். வலுவானது வலுவானது வலுவானது, வலிமையானது. ஆதிக்கத்தை விடவும் அறமே வலுவானது. பொய்யை விட உண்மை வலுவானது வலுவானது. புரிந்து கொள் புரிந்து கொள், தமிழ்நாடு அரசே புரிந்து கொள். உடனே அகற்று உடனே அகற்று, பெருவெளி ஆக்கிரமிப்புகளை உடனே அகற்று உடனே அகற்று. திரும்ப பெறு திரும்ப பெறு. பெருவழி காக்க போராடிய வள்ளலார் அன்பர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெறு திரும்ப பெறு. தெய்வத்தமிழ் பேரவை, தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம், வள்ளலார் பணியகம்.
வள்ளலார் பெருவழி ரியல் எஸ்டேட் நிலமல்ல, கட்டிங் போடும் களமல்ல, வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம். அழிக்காதே அழிக்காதே வள்ளலார் பெருவழியை அழிக்காதே அழிக்காதே. பெருவழி என்பது, பெருவழி என்பது திடல் அல்ல, திடல் அல்ல. பல வெளிகளை உள்ளடக்கிய சன்மார்க்கத்தின் குறியீடு. கட்டாதே கட்டாதே பெருவெளியில் பன்னாட்டு மையம் கட்டாதே கட்டாதே. வெட்டாதே வெட்டாதே சன்மார்க்க வெளியை வெட்டாதே.
அரசு செவிசாய்த்து தயவு செய்து சன்மார்க்க அன்பர்களுடைய குரலை மதித்து நீங்கள் வந்து இந்த மாற்று இடத்தில் பன்னாட்டு மையத்தை கட்டிக்கொள்ளுங்கள். தயவு செய்து வடலூர் பெருவெளியை கட்ட வேண்டாம். அப்படி கட்டினால் எங்களை எல்லாம் போட்டு மூடிவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் கட்டுங்கள் என்று நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். இதை வடலூர் பெருவெளி மக்கள் அந்த குழியில் இறங்கி போராடியது போல அனைத்து சன்மார்க்க அன்பர்கள் அந்த குழிக்குள்ளே படுத்துக் கொள்வோம். நீங்கள் அதை போல் மண்ணை போட்டு எங்களை சமாதியாக்கிவிட்டு அதன் பிறகு நீங்கள் கட்டுங்கள் என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம். ஆகவே எங்களுடைய குரலை சாதாரண குரலாக நினைக்காமல் வள்ளல் பெருமானுடைய குரலாகவே நினைத்து நீங்கள் மாற்றிடத்தில் அந்த பன்னாட்டு மையத்தை கட்ட வேண்டும் என்று உங்களை தேச அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது.
வடலூர் பெருவழி காப்போம், வடலூர் பெருவழி காப்போம், வள்ளலார் ஆன்மீகம் காத்திடுவோம். தமிழர்களே, தமிழர்களே, சன்மார்க்க உறவுகளே, பெருவழி காக்கும் போராட்டம், வாழ்வா சாவா போராட்டம், பெருவழி காக்கும் போராட்டம், வாழ்வா சாவா போராட்டம். தடைகளை நீக்க வாருங்கள், தடந்தோள் உயர்த்தி போராடுவோம், தடந்தோள் உயர்த்தி போராடுவோம். தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, சிதைக்காதே, சிதைக்காதே, வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே,
வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே,
வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே,
வைக்காதே, வைக்காதே,
வைக்காதே, வைக்காதே.
வடலூர் பெருவழியில்
வடலூர் பெருவெளியில்
பன்னாட்டு மையம் வைக்காதே,
பன்னாட்டு மையம் வைக்காதே,
மாற்று இடத்தில் வைத்திடு.
மாற்று இடத்தில் வைத்திடு.
பெருவழி என்பது வெற்றிடம் அல்ல,
பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல,
பெருவழி என்பது வெற்றிடம் அல்ல.
பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல.
வள்ளலார் ஆன்மீக தத்துவம் தத்துவம்,
வள்ளலார் ஆன்மீக தத்துவம் தத்துவம்,
வள்ளலார் ஆன்மீகம் தத்துவம் தத்துவம்.
வள்ளலார் ஆன்மீக தத்துவம் தத்துவம்.
சன்மார்க்க நெறியின் சங்கமம் சங்கமம்,
சன்மார்க்க நெறியின் சங்கமம் சங்கமம்,
சன்மார்க்க நெறியின் சங்கமம் சங்கமம்.
சன்மார்க்க நெறியின் சங்கமம் சங்கமம்.
வள்ளலார் பெருவழி என்பது
வள்ளலார் பெருவெளி என்பது ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல.
ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல. வள்ளலார் பெருவழி என்பது
வள்ளலார் பெருவெளி என்பது ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல,
ரியல் எஸ்டேட் நிலம் அல்ல, கட்டி போடும் களம் அல்ல.
கட்டிங் போடும் களம் அல்ல.
வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம்,
வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம்,
வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம்.
வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம்.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
வள்ளலார் பெருவழியை
வள்ளலார் பெருவெளியை
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
விற்பனை செய்து பிழைப்பதற்கு,
விற்பனை செய்து பிழைப்பதற்கு,
விற்பனை செய்து பிழைப்பதற்கு
விற்பனை செய்து பிழைப்பதற்கு
பெருவெளி என்பது
பெருவெளி என்பது
திடல் அல்ல, திடல் அல்ல,
திடல் அல்ல, திடல் அல்ல,
திடல் அல்ல, திடல் அல்ல,
திடல் அல்ல, திடல் அல்ல.
பல வெளிகளை உள்ளடக்கிய,
பல வெளிகளை உள்ளடக்கிய,
பல வெளிகளை உள்ளடக்கிய
பல வெளிகளை உள்ளடக்கிய
சன்மார்க்கத்தின் குறியீடு,
சன்மார்க்கத்தின் குறியீடு,
சன்மார்க்கத்தின் குறியீடு.
சன்மார்க்கத்தின் குறியீடு.
கட்டாதே, கட்டாதே,
கட்டாதே, கட்டாதே.
பெருவெளியில் பன்னாட்டு மையம்
பெரு வெளியில் பன்னாட்டு மையம்
கட்டாதே, கட்டாதே,
கட்டாதே, கட்டாதே.
வெட்டாதே, வெட்டாதே,
வெட்டாதே, வெட்டாதே.
சன்மார்க்க வெளியை வெட்டாதே.
சன்மார்க்க வெளியை வெட்டாதே.
தமிழ்நாட்டு முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே,
வள்ளலார் பன்னாட்டு மைய
வள்ளலார் பன்னாட்டு மையம்
அறிவிப்பை விளம்பரம் செய்த
அறிவிப்பை விளம்பரம் செய்த
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
கால் கோல் விழாவினை
கால் கோல் விழாவினை
கமுக்கமாக நடத்தியதேன்?
கமுக்கமாக நடத்தியது
ஏவாதே, ஏவாதே,
ஏவாதே, ஏவாதே.
காவல்துறை மூலமாக
காவல்துறை மூலமாக
அடக்கு முறைகளை ஏவாதே,
அடக்கு முறைகளை ஏவாதே.
பொய் வழக்கு போடாதே,
பொய் வழக்கு போடாதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
கருத்துரிமை பறிக்காதே,
கருத்துரிமையை பறிக்காதே.
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
சன்மார்க்க உறவுகளை
சன்மார்க்க உறவுகளை
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
இரட்டை வேடம் போடாதே,
இரட்டை வேடம் போடாதே.
தமிழர் ஆன்மீகம் அழிக்காதே,
தமிழர் ஆன்மீகம் அழிக்காதே.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
வலுவானதே, வலுவானதே,
வலுவானது, வலுவானது,
வலுவானதே, வலுவானது,
வலுவானது, வலுவானது.
ஆதிக்கத்தை விட அறமே வலுவானது,
ஆதிக்கத்தை விட அறமே வலுவானது.
ஆதிக்கத்தை விட அறமே வலுவானது,
ஆதிக்கத்தை விட அறமே வலுவானது.
பொய்யை விட உண்மை வலுவானது,
பொய்யை விட உண்மையை வலுவானது.
பொய்யை விட உண்மை வலுவானது.
பொய்யை விட உண்மை வலுவானது.
புரிந்து கொள், புரிந்து கொள்,
தெரிந்து கொள், புரிந்து கொள்.
தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு,
புரிந்து கொள், புரிந்து கொள்,
புரிந்து கொள், புரிந்து கொள்.
உடனே அகற்று, உடனே அகற்று,
உடனே அகற்று, உடனே அகற்று.
பெருவெளி ஆக்கிரமிப்புகளை
பெரு வெளி ஆக்கிரமிப்புகளை
உடனே அகற்று, உடனே அகற்று,
உடனே அகற்று, உடனே அகற்று.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பெருவழி காக்க போராடிய
பெருவழி காக்க போராடிய
அன்பர் மீது போடப்பட்ட
அன்பர் மீது போடப்பட்ட
பொய் வழக்குகளை திரும்ப பெறு.
பொய் வழக்குகளை திரும்ப.
காப்போம், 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 காப்போம். வள்ளலார் ஆன்மீகம், வள்ளலார் ஆன்மீகம். காப்போம், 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 காப்போம். தமிழர்கள்.
வள்ளலார் பணியகம் மற்றும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பில் இன்று சென்னை தொடங்கி சேலம் என்று விருத்தாச்சலம், இங்கே நம்முடைய திருச்சி, கும்பகோணம், பல்வேறு இடங்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு உண்ணா நோன்பு போராட்டமாகத்தான் அறிவிக்கப்பட்டது. அதிகாரிகள் கடைசி நேரத்தில் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இதை ஆர்ப்பாட்டமாக மாற்றியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் கூட இங்கே தேவைப்பட்டிருக்காது. சென்னையிலே வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் தான் நடத்துவதாக மையப்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் இருந்து வள்ளலார் அன்பர்களும் ஆன்மீக தமிழர்களும் பங்கேற்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று ஏற்பாடு செய்தோம். அதற்கு அனுமதி மறுத்தார்கள். அதனுடைய எதிர்வினையாகத்தான் பல்வேறு இடங்களில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கோரிக்கை, வள்ளலார் பெருவெளியில் பன்னாட்டு மையம் என்ற பெயரில் கட்டடங்களை எழுப்பாதீர்கள். வடலூர் வள்ளலார் பெருவெளி என்பது அது ஒரு கோட்பாட்டு அடிப்படையில் வள்ளல் பெருமானால் பெருவெளியாக உருவாக்கப்பட்டது. அதை வள்ளலாருடைய மெய்யியலின் ஒரு பகுதி. எனவே அதை வெறும் திடல் என்று கருதி அதை இழிவு செய்யக்கூடாது, சிதைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. வெளியிலே வேறு இடத்திலே நீங்கள் வந்து 100 கோடியோ 200 கோடியோ கட்டுங்கள், அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை, அது மாதிரி செய்யுங்கள், வள்ளலார் பெருவெளியை விட்டுவிடுங்கள் என்று தான் சொல்லுகிறோம். அப்படியெல்லாம் நடத்தும் பொழுது உடனடியாக வழக்கு போடுவது, பிணையில் வர முடியாத வழக்கை போட்டார்கள் வடலூரில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்ததற்காக எங்கள் தோழர்கள் மீது. அடுத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்தோம். நாம் தமிழர், ஒரு வீரத்தமிழர் முன்னணி, நம்முடைய வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவையெல்லாம் கடைசி நேரத்தில் எங்களை எல்லாம் சீமான் உள்பட எங்களை எல்லாம் வீட்டு காவலில் வைத்தார்கள், அங்கங்கே காவலில் வைத்தார்கள். அனுமதி இல்லை தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள், ஜனநாயகமே இல்லை தமிழ்நாட்டில். அந்த நிலையை நாங்கள் விடமாட்டோம், தொடர்ந்து செய்வோம் என்று தான் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தில். வழக்கு நடக்கும்போது இது வந்து கோரிக்கை வைத்து போராடக்கூடாது என்ற எந்த தடை சட்டமும் கிடையாது, எந்த தீர்ப்பும் கிடையாது. எங்களுடைய கோரிக்கை இதுதான். வடலூர் பெருவெளியில் புதிய கட்டடங்களை பன்னாட்டு மையம் என்ற பெயரில் கட்டக்கூடாது, எந்த கட்டடத்தையும் வெளியிலே கட்டுங்கள், வரவேற்கிறோம். அடுத்ததாக இதற்காக போட்ட பொய் வழக்குகளை ரத்து செய்யுங்கள். அடுத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கூறியிருப்பது போல வள்ளலார் பெருவெளியை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பாளர் பட்டியலை கேட்டு நீதிபதி கேட்டிருக்கிறார்கள், அதை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உடனே அப்புறப்படுத்துங்கள். அந்த பெருவெளி ஆக்கிரமிப்பாளர்கள் எல்லாம் உடனே அப்புறப்படுத்துங்கள். அந்த முழுமையாக 106 ஏக்கரை பெருவெளியாக வள்ளலாருடைய அந்த வழிபாட்டு மையமாக வைக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்ற கோரிக்கையை வைக்கிறோம். அதுபோல ஜனநாயக கோரிக்கைகளுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவது, உண்ணாவிரதம் இருப்பது என்பது குற்றம் அல்ல. ஒரு சர்வாதிகார போக்கில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி நடப்பது என்பது வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்கள் கோரிக்கைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுதாவது சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன், ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழர்.
வள்ளலார்
ஆன்மீகம் காப்போம், காப்போம். தமிழர்களே, தமிழர்களே, சன்மார்க்க உறவுகளே, பெருவழி காக்கும் போராட்டம், வாழ்வா சாவா போராட்டம். பெருவெளி காக்கும் போராட்டம், வாழ்வா சாவா போராட்டம். தடையை நீக்க வாருங்கள், தளங்கள் உயர்த்தி வாருங்கள். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, சிதைக்காதே, சிதைக்காதே, வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, சிதைக்காதே, சிதைக்காதே, வள்ளலார் ஆன்மீகம் சிதைக்காதே. வைக்காதே, வைக்காதே, வடலூர் பெருவெளியில் பன்னாட்டு மையத்தை வைக்காதே, வைக்காதே, மாற்று இடத்தில் அமைத்திடு. பெருவெளி என்பது வெற்றிடம் அல்ல, வெற்றிடம் அல்ல. வள்ளலார் ஆன்மீக தத்துவம், சன்மார்க்க நெறியின் சங்கமம். வள்ளலார் பெருவெளி ரியல் எஸ்டேட் அல்ல, ரியல் எஸ்டேட் அல்ல, கட்டிங் போடும் களம் அல்ல. வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம். வள்ளலார் பெருவெளி ரியல் எஸ்டேட் நிலமல்ல, கட்டிங் போடும் களம் அல்ல. வழிபாட்டு மையம், வழிபாட்டு மையம். அழிக்காதே, அழிக்காதே, வள்ளலார் பெருவெளியை அழிக்காதே, அழிக்காதே.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.